என் தங்கப்பிள்ளையே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காக உன்னுடைய இல்லத்தின் வாசலில் உன் அம்மா நான் காவல் நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ என்னை அழைப்பாய் என்ற நம்பிக்கையில் இப்பொழுது வந்திருக்கின்றேன். அம்மாவிற்கு கால் வலிக்கிறது என்று சொன்னவுடன் என் குழந்தைக்கு மனது எந்த அளவிற்கு படபடத்திருக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படியாயினும் என் வாக்கினை இன்று கேட்டுவிட மாட்டாயா என்கின்ற ஆசையில்தான் அம்மா வந்திருக்கின்றேன். எத்தனை முறை நீ என் வாக்கினை கேட்டாலும் சில நேரங்களில் அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை நீ மறந்து போய் சில தவறுகளை வாழ்க்கையில் செய்து விடுகின்றாய். என் தங்கமே, அந்த சிறு தவறு கூட உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இன்று இந்த தாயானவள் உனக்காக கொண்டு வந்திருப்பது நீ எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு நல்ல செய்தி. என் பிள்ளை எந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைத்து இந்த வராகிக்கு இத்தனை நாட்களும் பூஜைகள் செய்து கொண்டிருந்தாயோ அந்த வேண்டுதல் உனக்கு நிறைவேறப் போகின்றது. எத்தனையோ நாட்களில் நீ என்னை தேடி வந்தாலும் சில அதிர்ஷ்ட நாட்களில் நீ என்னை தேடி வந்திருப்பாயானால் நிச்சயமாக அந்த நாள் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்கான முக்கியமான நாளாக இருந்திருக்கும். என் பிள்ளை, அதனால் நீ நாளை வருகின்ற தேய்பிறை பஞ்சமி நாளை தவற விட்டு விடாதே. நாளை உன் வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. என் தங்கமே, மார்கழி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பஞ்சமியானது உனக்கு மிக பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப் போகின்றது. என் குழந்தைக்கு ஒவ்வொரு நாளையும் நான் நல்ல நாளாக கொடுத்தாலும் சில நேரங்களில் என் பிள்ளை அந்த நாளில் சில தவறான செயல்களை செய்து தவற விட்டு விடுகின்றாய். தவறு என்பது அம்மா சொல்வது எதை தெரியுமா? என் பிள்ளை, நீ சில நேரங்களில் நம்பக்கூடாத விஷயங்களை நம்பி தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டி விடுகின்றாய். எல்லோர் சொல்வதையும் உண்மை என்று நம்புகின்றாய். யார் நமக்கு உண்மையானவர்கள், யார் நம்மிடத்தில் பொய் சொல்கின்றார்கள் என்பதை கூட உன்னால் உணர முடியவில்லை. இத்தனை நாட்களும் வாழ்க்கையில் எத்தனையோ பாடங்களை கற்றுவிட்ட பிறகும் கூட இவர்கள் இப்படித்தான் என்று உன்னால் உணர முடியவில்லை, அதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே நீ இனிமேலும் எதிர்கொண்டு விட மாட்டாய் என்பதை முதலில் புரிந்து கொள். வாழ்க்கையின் மீது பயம் இருக்க வேண்டும் என்று அம்மா சொல்லவில்லை. ஆனால் வாழ்க்கையின் மீது உனக்கு ஆசை நிச்சயமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்துவிட்டால் மட்டும் போதாது. அதற்காக சிறிதளவேனும் முயற்சிகளை நீ நிச்சயமாக எடுக்க வேண்டும். சில முயற்சிகள் ஆரம்பத்தில் தோல்வியை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதை ஒருபோதும் நான் மறுக்கவில்லை. ஆனால் மீண்டும் மீண்டும் முயற்சிகளை நீ செய்து கொண்டிருக்கும் பொழுது அது உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, வாழ்க்கை உனக்கு கொடுத்த அற்புதமான நேரத்தில் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். என் குழந்தைக்கு அந்த நேரத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டியது மட்டுமே என்னுடைய கடமையாக என்னாலும் இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இன்றைய நாளில் நீ எதை செய்ய வேண்டும் என்று நினைத்து சில தடங்கல்களோடு அதை தாண்டி வந்து நிற்கின்றாயோ அந்த விஷயத்தை ஒரு முறை சிந்தித்துப் பார். எதனால் இப்படி நடந்தது? யார் வந்து எந்த விஷயத்தை பேச ஆரம்பித்ததால் அதனினுடைய நிலை தடுமாறி சென்றது என்று நீ சிந்தித்து பார். எல்லாமே நீ வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் அத்தனை சாத்தியமாக அது முடிந்து விடுமா? அதனை தடுப்பதற்கென்றே சுற்றி இருக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? அவர்களினுடைய வேலை அதுதானே. என் தங்கமே, நீ எதை செய்ய நினைத்தாலுமே அதை தடங்கல்களை ஏற்படுத்துவதுதானே அவர்கள் தங்களினுடைய வேலையாக வைத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ மட்டும் எல்லா விஷயங்களையும் செய்துவிட முடியும் என்று நினைக்க முடியுமா? நிச்சயமாக தடங்கல்கள் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த தடங்கல்களை ஏற்படுத்துவது யார் என்பதனைத்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று அம்மா சொல்கின்றேன். இத்தனை நாட்களும் இதை கூட தெரிந்து வைக்காமல் நீ இருக்கக்கூடாது. சிலர் உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்கள் உனக்கு காயங்களை எந்த அளவிற்கு கொடுக்கின்றதோ அந்த அளவிற்கு இனிமேலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல விஷயங்களை ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்றால் காயங்களை கொடுத்தவர்கள் எந்த எல்லைக்கும் துணிவார்கள். அவர்களை அந்த எல்லைக்கு ஒருபோதும் நீ செல்லவிடக்கூடாது. என் தங்கமே, நல்ல நாளில் நல்ல விஷயங்கள் உன் செவிகளில் வந்து விழும் பொழுது சிலவற்றை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எது கட்டாயம் தேவை, எது நமக்கு வேண்டும் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் தேவையில்லாத விஷயங்களுக்காக ஆசைப்பட்டு அதை அடைவதற்காக பல போராட்டங்களை செய்து கடைசியில் அடைந்துவிட்ட பிறகு எதற்காக இதற்கு போராடினோம் என்று ஒருபோதும் நினைத்து வருத்தப்படக்கூடாது.
எந்த ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று கையில் எடுக்கின்றாயோ அதனினுடைய முக்கியத்துவம் என்ன, அது கிடைப்பதனால் உனக்கு என்ன நடக்கும், அது கிடைக்கவில்லை என்றால் என்னவாக மாறும் என்பதை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எதற்காக அம்மா இப்பொழுது இப்படி சொல்கிறேன் என்றால், என் தங்கமே, போராட்டம் என்பது பல நாள் போராட்டமாக மாறிவிடும். அதை அடைந்தே தீர வேண்டும் என்ற வைராக்கியம் உனக்குள் வந்திருக்கும். அந்த நேரத்தில் தடங்கல்களை ஏற்படுத்துபவர்களையும் தாண்டி எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து அதை அடைகின்ற நேரத்தில் அது உனக்கு தேவையில்லாததாக மாறிவிட்டது என்றால், இதற்காகவா இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தோம் என்று நினைத்து நீ வேதனைப்படக்கூடாதல்லவா? உன்னுடைய போராட்டத்திற்கான பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வானது மனநிறைவாக உனக்கு இருக்க வேண்டும். அந்த மனநிறைவு என்ற ஒன்று இல்லாமல் போய்விட்டது என்றால் என் பிள்ளை, நீ அனுபவித்த அத்தனை சோதனைகளுக்கும் பலன் இல்லாமல் போய்விடும். என் தங்கமே, இன்று அம்மா சொல்ல வந்த விஷயம், நீ நினைத்தது சரியானது, நீ கேட்டது உன் வாழ்க்கைக்கு தேவையானது. அதை தர வேண்டும் என்று முடிவெடுத்தது இந்த வராகி. அதை நாளை உனக்கு தருகிறேன் என்று சொன்னால் உன்னால் நிச்சயமாக நம்ப முடியாவிட்டாலும் அதுதான் உண்மையும் கூட. இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு நாளை தேய் பிறை பஞ்சமியில் இந்த தாயானவள் என்னை நீ பார்க்க மறக்காதே. அம்மாவை வணங்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அம்மாவிற்கு அது கொடு இது கொடு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அம்மா தருவாள் என்று மட்டும் நீ நம்பு. அம்மாவின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதே. இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் எத்தனை விதமான செயல்களை செய்தாலும் ஒருபோதும் உன்னை இதுவே முடியாது என்று நினைக்கின்ற அளவிற்கு காயங்களை கொடுத்தது கிடையாது. ஒவ்வொரு காயங்களிலும் இருந்து மீண்டு வருவதற்கான அனைத்து சூழ்நிலைகளையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, என்னை கண்டவுடன் உனக்குள் என்ன தோன்றுகின்றது? அம்மா எத்தனை கஷ்டத்தில் இருந்தாலும் உன்னுடைய முகத்தை பார்த்தால் அவையெல்லாம் எனக்கு மறந்து போகின்றது என்று யாரொருவருக்கு தோன்றுகின்றதோ அவர்தான் என்னுடைய செல்ல குழந்தையாக இருக்க முடியும். என் அன்பினை பெற்ற குழந்தைகள், என்னை தாயாக ஏற்றுக்கொண்ட குழந்தைகள் என்னை கண்டாலே மனதிற்குள் எப்பொழுதுமே சந்தோஷத்தை எடுத்துக்கொள்வார்கள். எத்தனை சோதனைகளை கடந்து வந்தாலும், எத்தனை கஷ்டங்களில் இருந்து வந்தாலும் என்னை காணுகின்ற அந்த நிமிடம் முழுவதும் அவர்கள் மனதிற்குள் நம்பிக்கை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். அந்த நேரத்தில் சுற்றி நடந்த அத்தனை தேவையில்லாத விஷயங்களும் அவர்களுக்கு மறக்கச் செய்யும். சந்தோஷத்தை நிச்சயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அம்மாவை பார்த்து புன்னகைக்க வேண்டும் என்ற எண்ணம் தானாகவே வந்துவிடும். என் தங்கமே, இதுபோல உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் இருந்து உன்னை நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன். நீ வேண்டும் என்று கேட்டதை உனக்கு கொடுத்து, நீ வேண்டாம் என்று சொன்னதை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்து உனக்கு நல்ல பாதையை நான் காட்டிக் கொடுக்கின்றேன். இப்பொழுது நீ சென்று கொண்டிருப்பது சரியான பாதைதான். தடங்கல்கள் வரும் பொழுது என்னிடம் வா, அம்மா அதனை உனக்கு சரி செய்து கொடுக்கின்றேன். எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைப்பதை விட இதைத்தான் செய்ய வேண்டும், இதைத்தான் செய்து முடிக்க வேண்டும் என்ற உறுதியில் மட்டும் என்னாலும் நீ நிலைப்பாடோடு இரு. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.